இப்ப நான் விளையாட போறேன். ஏய், ட்ரில், ட்ரில், ட்ரில். சரி, இப்ப இந்த ஹெலிகாப்டரை ஓட்டுவோம். அடே, என்ன இந்த ஹெலிகாப்டர் பறக்கவே மாட்டேங்குது. ச்சே, போர் அடிக்குது. இப்ப என்ன பண்றது? ஆ, ஐடியா. ஹே ஹே ஜாலி.
ஏய் டாலிஷ், டாலிஷ், என்ன இது? வீட்டை எப்படி குப்பையா வச்சிருக்கிற?
அம்மா, நான் விளையாடிட்டு இருந்தேம்மா.
வீட்டை எப்படி குப்பையா போடுறதா உங்களுக்கு விளையாட்டா? இரு இரு, உன்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆண்டியை ஏற்பாடு பண்ணிருக்கிறேன்.
அம்மா அம்மா, வேணாமா வேணாமா, என்ன பாத்துக்க ஆண்டிலாம் ஏற்பாடு பண்ணாதீங்கம்மா, ப்ளீஸ்மா.
இல்ல இல்ல, உன்னை பாத்துக்கிறதுக்கு ஆண்டியை நான் ஏற்பாடு பண்ணதான் போறேன். அப்பதான் நீ சரிப்படுவ. நான் போன் அடிச்சா இப்ப உடனே வந்துருவாங்க பாரு. இதோ வந்துட்டாங்க, வா. அத வந்துட்டாங்க அவங்க. வந்து அவங்கள welcome பண்ணுவா.
நான் வர மாட்டேன், ஐயோ, நான் வர மாட்டேன்.
எழுந்து வா.
வணக்கம் மேடம்.
வாங்க வாங்க. நீங்க பாத்துக்க வேண்டிய பையன் வந்தா. இங்க பாரு டாலிஸு, அவங்க கிட்ட குறும்புத்தனம் எல்லாம் பண்ணக்கூடாது, ஒழுங்கா இருக்கணும், சரியா?
சரிம்மா.
அம்மா வேலைக்கு போயிட்டு வரேன். இங்க பாருங்க, உன்னை பத்திரமா பாத்துங்க, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
ஏ குட்டி பையா, வா வா, இங்க வா. குட்டி பையா, செல்ல பையா, உன் பேர் தான் டாலிஷா. தள்ளி போ. இங்க என்ன ஒரே குப்பையா இருக்கு? சரி சரி, டாலிஷ வச்சே இதெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். ஆ, என்னது இது? ஆ, ஸ்வீட்டா?
ஆன்ட்டி வாங்க, என் கூட விளையாடுங்க.
என்னது, உன் கூட விளையாடணுமா? ஏய் போடா.
ஆன்ட்டி.
ஏய் போடான்னு.
என் கூட விளையாடுவீங்கன்னு பார்த்தா விளையாட மாட்டேங்கிறீங்களா? உங்களை என்ன பண்றது? ஐடியா.
ஐயோ கடவுளே, என்னது இது ஒரு மாதிரி இருக்கு. ஏய் நில்லுடா, நில்லு. என் மேல பாம்பா போட்ட இதுக்கு சரியான தண்டனை இருக்கு. கைய தூக்கிட்டு மேல நில்றா, இங்கே நில்லு. இந்த பையன் என்னைய பயப்படுத்திட்டானே. ச்சே. ஏய் டாலிஷ், என்னைய ஒழுங்கு காட்டுறியா? ஒழுங்கா இதெல்லாம் கிளீன் பண்ணு.
இந்த வேலை நான் செய்யக்கூடாது, நீங்க தான் செய்யணும்.
ஏய் ஒழுங்கா சொல்றத செய், போ.
ஒழுங்கா எல்லாத்தையும் எடுத்து வை.
எனக்கு இந்த ஆண்டியா வேணாம். இரு, எங்க அம்மா வரட்டும், உன்னை மாட்டி விடுறேன்.
ஏய், அங்க இருக்க பாரு, அதையும் சுத்தம் பண்ணு.
ஆண்டி, நான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டேன்.
அப்படியா? எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டியா? சரி, ஏச்சு போயிங்க இருந்தே. ஐயோ, ரொம்ப டயர்டா இருக்கு. சரி, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம்.
நல்லா தூங்கிட்டு இருக்கியா? உன்னை என்ன பண்றேன் பாரு. அட, காலிங் பெல் அடிக்குது. அம்மா!
என்ன பாச்சு, என்ன பாச்சு? பத்தியா, உன்னை பாத்துக்க சொன்னா படுத்து தூங்கிட்டு இருக்காங்களா?
அம்மா, நீங்க அவங்கள என்ன பாத்து சொன்னா, ஆனா அவங்க என்ன அடிச்சாங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க, வீடெல்லாம் படுக்க வச்சு என்ன ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்கம்மா.
இவ்வளவு கொடுமை உன்னை பண்ணாங்களா? இரு இரு, நான் யாருன்னு அவங்களுக்கு காட்டுறேன், வா. ஏமா ஏந்திரு, ஏந்திருமா, உனக்கு இவ்வளவு தூக்கம் கேக்குதா? ஏமா என் பையனை உன்னை பாத்துக்க சொன்ன, நீ தான் அவனை வச்சு எல்லா வேலையும் வாங்கியிருக்க. உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஐயோ மேடம், என்ன மன்னிச்சிருங்க மேடம். இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன் மேடம். டாலிஷ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம். டாலிஷ்னா என் செல்ல குட்டி.
கையெடுங்க என் மேல இருந்து.
இந்த கதையெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க முதல்ல வெளியே போங்க, வீட்டை விட்டு வெளியே போங்க.
சீக்கிரம் வாங்க வெளியே போங்க.
தாலிஸ், வெளியில இருந்து வேலைக்கு ஆளை வச்சு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா. இனிமேல் வெளியில இருந்து ஆளெல்லாம் வச்சு உன்னை பாத்துக்க மாட்டேன், நானே உன்னை பாத்துக்கிறேன்ப்பா.
சரிம்மா, நீங்களே என்ன பாத்துக்கோங்க.